என் தங்கப் பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அவசரப்பட்டு தள்ளி விடாதே. இந்த வாராகி அம்மா என் அன்பு பிள்ளை உன்னை நான் தேடி வருவது இதுவே மூன்றாவது முறை. சில தருணத்தில் இந்த வாராகி அம்மாவை நீ கண்டுகொள்ளாமல் சென்று விட்டாய். உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்கு நான் வந்த பொழுது நீ கண்டுகொள்ளாமல் சென்று விட்டாய் அல்லவா? இந்த முறை உன்னிடம் பேசியாக வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய இந்த வாழ்க்கை நீ எதிர்பாராத தருணத்தில் பல அற்புதங்கள், பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்கும். என் பிள்ளை, நீ பல எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், தெய்வத்தின் அருள் நம் மீது இருக்கிறது என்ற நம்பிக்கை உனக்குள் அதிகமாகவே உள்ளது. அந்த உண்மையான நம்பிக்கைதான் உன்னை இப்போது வாழ வைத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி உனக்காக சொல்கின்ற வாக்கினை சற்று கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, மட்டம் தட்டப்படுகின்ற மனதும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு சில சமயம் நேர்மை தவறாமல் உண்மையாக இருப்பவர்களை நீ பார்த்திருப்பாய். இப்போது நேரத்திற்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொண்டு வாழ்கின்றவர்களை அதிகமாக காண்கின்றாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகம் தெரிய வருகிறது. அவரவர்கள் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மா இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. ஒவ்வொரு செயல்களுக்கு முன்னாலும் நீ என்னை நினைத்து கொண்டாய். உனக்கு கெடுதலை தரக்கூடிய எந்த செயல்களையும் உன்னால் செய்துவிட முடியாது. உனக்கு எந்த குறையும் வராமல் இந்த வாராகி அம்மா பார்த்து கொள்கின்றேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது உண்மையாக நம்பிக்கை இருப்பவர்களுக்கு நான் சர்வ நிச்சயமாக நியாயத்தை தருவேன். என் பிள்ளை, நீ இழந்த அத்தனை விஷயங்களையும் மீண்டும் பெறுவதற்கு இந்த வாராகி துணையாக நிற்பேன். என் அன்பு குழந்தையே, இன்றுடன் உன் துன்பங்கள் உன்னை விட்டு நிரந்தரமாக விலகும். மிகப்பெரிய சோதனைகள் எல்லாம் மிகப்பெரிய சாதனைகளாக மாறும். அதனால் என் பிள்ளை, நீ கலங்காதே, முன்னோக்கி வா. என் குழந்தையே, உன் அம்மா நான் இருக்கின்றேன். இந்த வாராகி அம்மாவை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியோடு வேண்டிய வரத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீயும் என் மீது நம்பிக்கையோடு வழிபாடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன்.
எதற்காகவும் கலங்காதே என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் விரைவில் நிகழும். நீ எதற்காகவும் கலங்காதே என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் விரைவில் நிகழும். எதிர்பார்த்து கொண்டிரு. நீ நன்றாக வாழ்வாய், நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்றுக்கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவர் பொறுமையாக இருந்தால் அதிகம் சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு. உனக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும்போது உன்னை புரிந்து கொண்டவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பது பெருமை அல்ல. உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எத்தனை பேர் இருக்க நீ சம்பாதித்து வைத்திருக்கின்றாயோ அது மட்டும்தான் உன் வாழ்வில் சிறப்பு. முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய விடாமுயற்சி வாழ்வில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். தோல்வி கூட ஒரு நாள் இவன் எதற்கும் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்றுத்தான் போகும். நீ எப்போதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையுமே பொருட்படுத்தாத போது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த முடியாது. அன்பின் எதிர்பார்ப்பு பணமோ பொருளோ இல்லை. பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, இது மட்டும்தான். என் குழந்தையே, உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். நல்லதே நினை, உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நான் உன் தாயிற்கே தாயானவள். தாயை நீ மறந்தாலும் நான் என் பிள்ளையை எப்படி மறப்பேன்? நிச்சயம் மறக்க மாட்டேன். இந்த உலகத்தில் நீதி, நேர்மை, தர்மம், சத்தியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகிய அனைத்திற்கும் சான்றாக இந்த வாராகி அம்மா பிறவி எடுத்துள்ளேன். இந்த உலகில் அனைத்து மக்களிற்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணை. என் தங்க பிள்ளையே, நீ ஒரு விஷயத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ தேடி தேடி அலைந்தது போதும். சற்று ஓய்வெடு. நீ தேடுவது உன்னை தேடி வர உன் அம்மா வாராகி இருக்கின்றேன் அல்லவா? நீ பொறுமையாக காத்திரு. காலம் கனியத்தான் போகிறது. உன் மனதிற்கு நிம்மதியும் மன நிறைவும் ஆத்மாவிற்கு ஆனந்தமும் கிடைக்கப் போகிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் தீரப்போகிறது. உன்னுடைய கிரகம் இந்த வாராகியின் அனுகிரகத்தால் சரியாகி உன்னுடைய இந்த வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. துன்பங்கள், துயரங்கள், உன் கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகி இந்த வாராகியின் ஆசீர்வாதங்களை பெற்று அளவில்லாத அன்பையும் பெற்று மன நிறைவான அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் குழப்பங்களுக்கு சர்வ நிச்சயமாக என் வார்த்தைகள் மன நிம்மதியை தரும். வார்த்தைகள் மட்டுமல்லாமல் இந்த வாராகி அம்மாவின் வாக்குகளும் உன் வாழ்வில் நிச்சயமாக பலித்தே. நீ விரும்பிய அனைத்தையும் நீ பெறத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ மிகவும் சீரும் சிறப்பாக வாழப்போகின்றாய். என் மீது உண்மையான முழுமையான நம்பிக்கை வைத்த என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் குழந்தையே, புதிய வாழ்க்கையை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சியை செய். புதிய வாழ்க்கை இன்று முதல் ஆரம்பமாகும். இதுவரை என் பிள்ளை வாழ்க்கையில் தோற்றதையும் நம்பிக்கையை இழந்ததையும் பல கஷ்டங்களை அனுபவித்ததையும் நீ மறந்துவிடு. வாழ்வதற்காக வா. வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகி அம்மா துணையாக இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ தகுதி இல்லாதவன் என்று நீ முடிவு செய்திருக்கும் நிலைக்கு வந்திருப்பது மிகவும் தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது நாட்களுக்குள் நல்ல சூழல்களை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். புதிய கணக்கை நீ தொடங்கு. வாழ்வதற்கு நீ முடிவு செய். உனக்காக நல்ல வசந்த காலம் காத்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் நீ பயப்படுகின்றாய். இது தவறோ, இது பாவமோ, நான் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் நான் தப்பு செய்தேனோ தவிர மற்றபடி நான் தவறுகள் எதுவும் எப்போதும் செய்ததில்லை. இதனால் என்னை தண்டித்து விடுவீர்களோ வாராகி அம்மா என்று எப்போதும் புலம்புகின்றாய். உனது புலம்பல்களை நான் கேட்டேன். உன்னை எனது இரண்டு கண்களாக வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை என் பிள்ளை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய எந்த நடவடிக்கையும் எந்த செயலும் தப்பானது இல்லை என்பதுதான் என்னுடைய தீர்மானம். எனவே உனது அனைத்து செயல்களிற்கும் நீயே குற்றவாளியாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டாம். நீ செய்வது அனைத்தும் இந்த வாராகியின் கண் பார்வைக்கு முன்புதான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய பெரும்பாலான தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம் உள்ளது. உன்னுடைய தயக்கம் உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து விடுகின்றது. நீ இந்த தயக்கங்களை எல்லாம் உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு உனது வாழ்க்கையை நல்லபடியாக பயணிக்க வேண்டும். உனது வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக தொடங்கு. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ இந்த வாராகி அம்மாவிடம் வேண்டியதனைத்தும் நீ வேண்டியபடி நிச்சயம் கிடைக்கும். என் குழந்தையே, நல்லதே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ ஏதோ ஒரு மன குழப்பங்களிலும் மன கஷ்டத்திலும் மூழ்கி போய் தவிக்கின்றாய். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர்கள் முன்பு எந்த கஷ்டமும் இல்லாதது போல சிரித்து கொண்டு வாழ்கின்றாய். ஆனால் மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, நீ மற்றவர்களை ஏமாற்றலாம், சந்தோஷமாக இருப்பது போல நடந்து கொள்ளலாம். என் குழந்தையே, உனக்காக எப்போதும் யோசித்து கொண்டிருக்கும் உன் அம்மா எனக்கு தெரியாதா? என் பிள்ளை நிம்மதி இல்லாமல் தவிப்பது, நீ நிம்மதி இல்லாமல் தவிப்பது எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? எப்போதும் என்னையே நினைத்து கொண்டு என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையே, கலங்காதே. எனக்கு நீங்கள் அம்மா என்று சொல்கிறீர்கள். ஆனால் எவ்வளவோ மனிதர்களுக்கு எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறீர்கள். ஆனால் என் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லை என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் முன்னேற்றத்தை கொடுக்கவில்லை? ஏன் இவ்வளவு கஷ்டங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன்? கடுகளவு கூட நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றேன். எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை என்கின்றாய். குழந்தையே, நான் உனக்காக எதை செய்தாலும் உனக்கான நன்மைகளை யோசித்துதான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் நீ இந்த வாராகி அம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அப்போதுதான் நானும் உன் மன நிம்மதியை மாற்றி எழுதவேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான அற்புதத்தை உன் அம்மா நான் நிகழ்த்துவேன். இதோ உன் அம்மா நான் உனக்கு முன்னால் நின்று சொல்கின்றேன். நீ இந்த வாராகி அம்மா செல்கின்ற பாதையில் என்னை பின்தொடர்ந்து வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதர்களை அன்பை காட்டிலும் என் அம்மாவின் அன்பு எப்போதும் மாறாது என்று சொல்லும்போது என் அன்பு குழந்தைகளுக்கான நல்ல பலன்களை நான் தருகின்றேன். இன்றைய ஏதாவது ஒரு தேவையான செயல்களை செய்தால் நல்லதே நடக்கும். கஷ்டங்களும் துரோகங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் கற்றுக் கொடுக்கும் பாடம்.
வாழ்க்கையில் எந்த ஆசானும் கற்றுக் கொடுக்கப் போவதில்லை. உன்னை கீழே தள்ளிவிட உன்னை சுற்றி சிலர் பலமாகவும் மும்முரமாகவும் பல சூழ்ச்சிகளை செய்திருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ கீழே விழாமல் வீழ்ந்தாலும் மீண்டு எழுவேன் என்பதை உன்னிடமே உள்ளது என்பதை நீதான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் என் பிள்ளை நீ இருப்பாய். வாழ்க்கை நல்லபடியாக வாழ்வதற்கே இதை நீ உணர வேண்டும். வாழ்க்கை வளமாகவும் எல்லாம் இனி உன் விருப்பம் போலத்தான் நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இனி அனைத்தும் பறந்து போகட்டும். உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகட்டும். எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னுடன் உன் அம்மா வாராகி துணையாக இருக்கின்றேன். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.